நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க போயிடுறாங்க ஆனால் திட்டம் எதுவுமே வரலையே இதை போல் இங்கே மட்டும் இல்லை சேலம் மாவட்டத்தில் மட்டும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எந்த திட்டம் நிறைவேறல ஒரு சில திட்டம் என்ன மதுரையில் ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க அவ்வளோதான் மெட்ராஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது கேட்டால் என்னமாங்க நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம்மாங்க அது என்ன திட்டமாக அது நீங்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் வந்து அறிவிக்கலாம் அறிவிப்பு இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்குறது தான் அது திட்டம் அல்ல அப்புறம் மகளிருக்கு பேருந்தில் கட்டணமெல்லாம் பயணம் அது என்ன அறிவிப்பு தான் திட்டம் கிடையாது இங்கே இருக்கிறவங்க ஊடகம் பத்திரிக்கை யார் முதலமைச்சர் ஆனாலும் இதை செய்யலாம் இது பெரிய சாதனை கிடையாது ஆனால் இதற்கு நிதி எங்கே இருந்து வந்தது நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதுலேருந்து இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்குறோன்னா அது கிடையாது கடன் வாங்கி தான் கொடுத்துட்ருக்குறாங்க கட்டணமுள்ள பேருந்து செல்கின்றவர்களுக்கு அந்த பேருந்துக்குண்டான தொகையை போக்குவரத்து கழகத்திற்கு கடன் வாங்கி தான் கொடுத்துட்டுருக்குறாங்க இன்றைக்கி நிதி ஆதாரத்தை பெருக்கி கொடுக்கல கடன் ஏறிக்கிட்டே போகுது தமிழ்நாட்டுடைய கடன் ஏறிக்கிட்டே போகுது ஆயிரம் ரூபா உருவாய் தொகை மகளிர் கொடுக்குன்னு சொன்னால் அதற்கும் கடன் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சுமார் மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஆட்சி கடனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது இன்னும் சொல்லப்போனால் இந்த பத்திரிக்கை ஊடகம்தான் இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு இதுதான் நடந்துகிட்டு இருக்குது பாலி வன்கொடுமை இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் கொண்டிருக்கின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூறு நாளில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொலைகள் நடந்து நடந்து சரித்திரம் படைத்த அரசாக இந்த அரசு இருக்குது வேறு எதுலேயும் சரித்திரம் படிக்கல ஒரு தமிழகம் கொலை மாநிலமாக இருக்குது மிகுந்த வேதனை அளிக்கிறது இன்றைக்கு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை சுதந்திரமாக செயல்படவில்லை குற்றவாளிகளை முறையாக கைது முடிக்க செய்து முடியாத ஒரு அவலங்களை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக என்னுடைய அறிப்பின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன் அரிக்கின் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறேன் ஆனால் இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காத தான் இவ்வளோ கொலைகள் நடந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன எங்கேயோ பார்த்தாலும் கஞ்சா போதை ஊடகத்தில் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன் இந்த நடக்கிற கொலைகள்லாம் அதிகமாக இந்த கஞ்சா போதைகள் அதனால் ஏற்படுற கொலைகள் தான் அதிகமாக இருக்குது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்றைக்கு கஞ்சா விற்காத இடமே இல்லை இன்னும் சொல்லப்போனால் பள்ளிகள் கல்லூரிக்கு அதிக அருகில் அதிகமாக கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது இனியாவது இந்த அரசு அனைத்து கல்லூரி பகுதிகளிலும் காவலில் நிறுத்தி இன்றைக்கு அப்படி கஞ்சா விற்பனை கண்டுபிடித்து சட்ட நீதியாக தான் இந்த கஞ்சா விற்பனை நிறுத்த முடியும் இல்லாவிட்டால் இளைஞர்களும் மாணவர்களும் சீரழித்து விடுவார்கள்

ஏற்கனவே நீக்கப்பட்டு விட்டோம் மீண்டும் மீண்டும் அதையான் கேட்டுக்கிட்டு கேட்டு உங்களுக்கு பத்திரிக்கை விறுவிறுப்பான செய்தி வேணும் அதுக்காக இந்த கேள்வி கேட்குறீங்க அவர் சொல்லிட்டு போகிறார் அதை பற்றி எங்களுக்கு என்ன கேவலை இன்னும் சொல்ல நிறைய உதாரணம் சொல்லலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது பார்த்து பண்ண யாருக்கு என்ன அதை சொல்லக்கூடாது ஆக அவர் சொல்லுவதற்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை புரியுதுங்களா நாங்கள் இன்னுமேல் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஊடக நண்பர்களும் அதை பற்றி நீங்கள் வேண்டிய அவசியமும் இல்லை ஏதாவது வேணுமேனே திட்டமிட்டு ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும் விவாதம் மாடி வச்சுக்கிட்டு பேசுறது ஆளு கட்சியாக இருக்கும்போது எங்களை தான் பேசிக்கிட்டே இருந்தீங்க எதிர்கட்சியாக வந்தவர்கள் எங்களை பற்றி தான் பேசுகிறீங்க திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது ஆம்சம் கோல அதை பற்றி ஏதாவது ஊடகத்தில் ஒரு விவாதம் மாடி வச்சிங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம் இன்றைக்கு ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு பருப்புர பருப்பு நிறுத்தப்படுவதாக உங்களுடைய பத்திரிகையிலே பார்த்தேன் அது எதாவது விவாதம் மாட வைக்கிறீங்களா கிடையாது மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டி ஏதாவது விவாதம் மாட வைக்கிறீங்களா எதுவுமே இல்லை முழுக்க முழுக்க எப்போ பார்த்தாலும் அதிமுக தான் இருபுலாம் அதிமுக அண்ணா அதிமுக இதுக்கு தான் ஒரு விவாதம் மேடை இதனால் என்ன பயன் இதில் என்ன பயன் இது சொல்லுங்கள் இதனால் என்ன நாட்டு மக்களுக்கு பயன் சொல்லுங்க நிறைய இருக்குது இந்த ஆட்சியில் படுற அவலங்கள் கொஞ்சம் நஞ்சமாக எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல்லாத துறையே இல்லை அதையெல்லாம் எடுத்து போட்டு விவாத மேடையில் விவாதித்தா இந்த அரசனுடைய கவனத்துக்கு போனால் மக்களுடைய கவனத்துக்கு போனால் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அதையாவது மேல் செய்யுங்க ஏன்னா ஊடக நம்பலும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட வேணும் நடுநிலையோடு செயல்படுங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவதூறு செய்தி வெளியிடுவதை கொள்ளுங்கள் அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு உண்மையான குற்றவாளி நான் கிடைக்க அர்த்தம் எங்கிட்ட அந்த பொறுப்பு நாங்கள் செய்வோமே பொறுப்பு இருக்குது மக்கள் அவர்கிட்ட தானே ஆட்சி கொடுத்துருக்குறாங்க அவரு தானே அதுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பாளர் அவரு தானே அவர்கிட்ட தான் நாங்கள் கேட்க முடியும் வேறு யார்கிட்ட கேட்க முடியும் அதுவோட தெரியாத ஒரு சட்டத்துறை மந்திரியா இருக்காரு என்ன செய்வது ஆட்சி அவை கையில் தான் இருக்குது அதிகார அவை தான் இருக்குது காவல்துறை அவை தான் இருக்குது சட்டம் ஒழுங்கு பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை அவர்கள் தான் இருக்குது அவர்கள் தான் அதை எப்படி செய்ய வேணும் எப்படி தடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் தான் திட்டம் போட்டு செயல்படுத்த வேணும் ஏற்கனவே சொல்லிட்டேன் தெளிவாக சொல்லிட்டேன் என்கவுண்டரில் அவர் ஏற்கனவே ஓடி போனதுனால சுட்டங்கிறாங்க அவர் தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கார் அவர் காது கேக்கலாம் மறுபடியும் சொல்கிறேன் தொலைக்காட்சி வாயிலாக நான் ஏற்கனவே வேலூர்லேயே சொல்லிட்டேன் தானாக அவரே வந்து சரணடைஞ்சிருக்கார் கை செய்யலை அப்படி தானாக சரணடைந்த ஒருவர் எப்படி தப்பிப்பார் ஒன்று இரண்டாவது ஒரு கொலை கொலை குற்றவாளியை அழைத்து செல்கின்ற பொழுது விட்டு தான் விலங்கிட்டு தான் சொல்லுவாங்க இதையெல்லாம் நடைமுறை ஏதெல்லாம் பின்பற்றலை

அதாவது இதுவரை இருபத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக பொறுப்பாளர்கள் அழைத்து அவர்களிடத்திலே கலந்தாய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது அந்த ஆலோசனை கூட்டத்தில் அற்புதமான கருத்துக்களை தெரிவித்துக்கின்றார்கள் அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் எந்தெந்த வழியிலே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் யுத்திகளை கையாண்டால் வெற்றி பெற முடியும் என்று அரிய கருத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க அதையெல்லாம் தலைமை உன்னிப்பாக உள்வாங்கி ஏற்றவாறு அடுத்து வருகின்ற தேர்தலில் செயல்படுத்தும் அவர் ஒருங்கிணைப்பாளர் குழு ஆரம்பித்தாங்க ஆனால் பொதுச் செயலாளர் விட்டுட்டு ஒருங்கிணைப்பு குழு போட்டுருக்காங்க பொதுச்செயலாளர் எனக்கு வந்தபோது எனக்கு செய்தி எனக்கு கிடைத்த செய்தி அவர் ஒரு இதுலே எது வாட்ஸ்அப்லேயே எதுவும் விட்ருப்பான்னு சொல்கிறாங்க அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படிலாம் கேட்க மாட்டேங்க எங்களை தான் கேட்பீங்க ஆமாம் அவர் பொதுச்சியாளர் என்ன சொல்லியிருக்காரு திமுகவுடைய பொதுச்செயலாளர் என்ன வலைதளங்களில் விட்டுருக்காரு நிற்க முடியும் அவருக்கு இந்த குழுவுக்கு என்ன வித்தியாசம் கால் நிற்கிறக்க குழுவுக்கு என்ன சாப்பிட தான் வேறு குழு பரிசீலனை பண்ணுது அபர்ந்துகிட்டால குழு டிஸ்கஸ் பண்ணுது அதெல்லாம் அதில் அவர் எனக்கு கிடைத்த தகவல் நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் யாரு திரு அந்த திமுகவுடைய பொதுச்செயலாளர் நானும் திமுகவில் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது எங்களுக்கு என்ன தெரியும் உங்கள் உங்களாட்டு இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக நாங்கள் ஊடகத்தின் மூலமாக தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறேன் எனது பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன் ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்குது அது இப்படி வரவேற்க முடியும் எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க என்ன கருணாநிதி திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா எத்தனை பேர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள் எத்தனை பேர் அணு வாய்ந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள் அமைச்சர் இருக்கின்றார்கள் அவர்களை ஏன் கொடுக்கல அது அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது குடும்ப கட்சி குடும்ப ஆட்சியாக மாறி எடுத்து நடத்த முடியாது மலை மலையா வந்து குடிபெயர்றவங்க அவங்க நிரந்தரமா அங்க இருக்கக்கூடிய வருத்தி வச்சிருக்காங்க ஆனா அது தேயிலை தமிழக தேயிலை வந்து நிர்வாகமே எடுத்து நடத்தணும்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க ஆனா நீதிமன்றத்துல இப்படி எடுக்க முடியாது நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி தெரிவித்து வச்சிருக்காங்க மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து அவர்கள் வந்து தொழிலாளர்கள் பணிக்காக அமர்த்தப்பட்டவர்கள் அவர்கள் உரிமையாக கேட்குறாங்க பல ஆண்டு காலமாக அங்கேயே இருந்து பணியாற்றியவர்கள் தங்களுக்கு

அந்த வழியாக செல்லாதிருக்கிறேன் அப்படி நாங்கள் அதை பார்த்துட்டு அது மாதிரி தவறு இருந்தால் இந்த அரசாணுடைய கவனத்தை கொண்டு வருவோம் அது மட்டும் இல்லை சம்பந்தப்பட்ட வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைலாம் இருக்குது முறையாக செயல்படவில்லை என்றால் அங்கே புகார் செய்யப்படும் நான் அந்த வழியை போகலை ஏன்னா எல்லாம் போய் சேலம் போய் போயிடணும் சாலை பணிகள் நடைபெற்று கொண்டுக்கின்றனால அதில் அந்த சாலை வழியாக நான் செல்லலை அண்மையில் செல்லலை ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கான இப்போ நாடாளுமன்ற ஒவ்வொரு நாடாளுமன்ற அழைச்சி பேசுகின்ற பொழுதே அந்த பணி துவங்கின மாதிரி தானே அர்த்தம் எதிர் வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் அதற்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் அதை நம்முடைய அங்கே வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளிடம் நாங்கள் தெரிந்து கொண்டோம் அதுபோல் தலைமை சில விளக்கங்களை கொடுத்துருக்கின்றது எப்படியெல்லாம் மக்களை சந்திப்பது எப்படியெல்லாம் வாக்குகள் ஏற்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு கொண்டு சென்று விளக்கப்பட வேண்டும் இந்த க கடந்த அந்த மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்கள் மக்கள் உரோத செயல்கள் இன்றைக்கு மின்கட்டண உயர்வு பால்வளை உயர்வு வீட்டு வரி உயர்வு கடைவெறி உயர்வு குடியுரி உயர்வு போதாத குப்பை வரியும் போட்டாங்க இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அதோட கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சி நடந்துருக்குது இதற்கு பிறகாவது இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணுன்னு சொன்னால் இந்த கள்ளச்சாராயத்தை தடுத்து நான் ஆக்கப்பூர்வமான பணி செய்தோம்னு சொன்னால் அதுவும் இல்லை அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முந்தி விழுப்புரத்தில் ஒரு ஆறு பேர் நினைக்கிறேன் கள்ளச்சாராயம் பருகி இன்றைக்கி மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த அரசனுடைய மெத்தனம் திறமையற்ற அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி அவங்க அறிக்கை விடுறாங்க அந்த அறிக்கையோடு நின்று போயிருது ஆனால் செயலில் எதுவுமே காட்டலை அது பத்திரிக்கைக்கு வருமானம் பத்திரிக்கையில் நீங்கள் நிறைய விளம்பரம் கொடுத்தாதால பத்திரிக்கையில் உட்காலமாக போடுறீங்க எங்களை கூட தூக்கி துணி வீடாக போடுறீங்க அவங்கள பெருசாக போடுறீங்க தொடர்ந்து பத்திரிக்கை விளம்பரம் கொடுப்பது தான் இந்த ஆட்சியுடைய சாதனை வேறு எந்த சாதனையும் கிடையாது ஊடகங்களும் பத்திரிகை மனசாட்சியோடு பாருங்கள் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சேலம் மாவட்டத்தில் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்க மூன்று ஆண்டு காலத்தில் இங்கே தானே எல்லாம் இருக்கிறோம் இங்கே இருக்கிற ஊடகங்கள் பொருள் பத்திரிக்கை